பிரபஞ்சமே ஒரு இதிகாசத்தை எழுத தயாரானது.
இமயத்தில் வியாசர் தியானத்தில் எழுந்த உண்மை தெளிந்தது. இதிகாசம் மிகப்பெரியது, வியாசரால் சொல்ல முடியாத அளவு. இந்த இதிகாசத்தை எழுத தகுதியான ஒருவரை அவர் வேண்டினார்.
கோசமில் அமர்ந்திருந்த விநாயகர் வியாசரின் அழைப்பை உணர்ந்தார்.
விநாயகர் ஒளிக்கதிராய் பூமியை நோக்கி விரைந்தார். வியாசர் வானிலிறங்கும் பொன்னொளி வடிவைக் கண்டார். கோசமாய் திகழ்ந்த விநாயகர் முன் வியாசர் பணிந்தார்.
இதிகாசத்தை எழுத வேண்டும் என வியாசர் வேண்டினார்.
நான் இடைவேளையின்றி எழுதுவேன் என விநாயகர் நிபந்தனை வைத்தார். என் அர்த்தம் முதலில் புரிய வேண்டும் என வியாசர் நிபந்தனை போட்டார். விநாயகர் சிரித்தபடி அந்த நிபந்தனையை ஏற்றார். அந்த உடன்பாட்டை அண்டமே ஒளியாய் கொண்டாடியது.
ஒரு தந்தத்தை உடைத்து அதையே எழுத்துக் கருவியாக்கினார்.
வியாசர் எழுத்து தொடங்க புனித தளத்தை உருவாக்கினார். விநாயகர் ஒளித்தாமரையில் அமர்ந்து எழுத்துக்குத் தயாரானார். இதிகாசம் முழுதும் வியாசரின் உள்ளத்தில் தெளிவாய் மலர்ந்தது. விநாயகர் வியாசரின் புத்தியை ஒளிக்கண்களால் பரிசோதித்தார். முதல் பாடலை வியாசர் உச்சரிக்க ஒளி எழுத்துகள் தோன்றின.
விநாயகர் தந்தத் தாமரையில் முதல் எழுத்தை தந்தார்.
விநாயகர் எழுதிய வேகம் ஒளியைத் தாண்டி பாய்ந்தது.
வியாசர் பல அர்த்தங்கள் கொண்ட ஆழ்ந்த பாடல்களை சொன்னார்.
சொற்பொருளை உணர விநாயகர் ஒரு நொடி சிந்தித்தார்.
நின்று விடாமல் விநாயகர் தொடர்ந்தெழுதி ஒளித்தாழம் நீண்டது.
தேவர்கள் கூடி வந்து அந்த அதிசய எழுத்தை வியந்தனர். விநாயகர் எழுத்து ஒலி பல அடுக்குகளாய் விண்ணை நிரப்பியது. வியாசர் சிக்கலான பல பொருள் கொண்ட பாடலை உச்சரித்தார். பொருள் பக்கங்களை உணர விநாயகர் ஒரு கணம் தங்கினார். பொருள் தெளிந்ததும் வேகமாய் எழுதி ஒளித்தாளத்தை நிறைவேற்றினார்.
In the rhythm of these verses, find the breath of wisdom, O Vinayagar.
சிக்கலான பாடல்கள் விநாயகரை ஓரளவு மெல்லச் செய்கின்றன என வியாசர் உணர்ந்தார். இமயமலையே எழுத்தின் ஒளியில் பொன்னாய் பிரகாசித்தது. மகா முனிகள் வந்து அந்த தெய்வீக செயலைக் கண்டு வியந்தனர்.
எழுத்துத்தாள் மண்டலமாய் பறந்து புனித ஒளியை பரப்பியது. ஒவ்வொரு வரியும் வானத்தில் மந்திர அதிர்வாய் ஒலித்தது.
தேவர்கள் ஒலித் தாமரைகளைப் பொழிந்து எழுத்தை அருளால் சூழ்ந்தனர்.
விநாயகர் எழுதிய வேகத்தில் காற்றே பொன்னொளி துளிகள் சிதறின.
வியாசர் அர்த்தம் மும்மடங்கு ஆழமுள்ள பாடலை உச்சரித்தார்.
பல அர்த்தங்களை ஒரே கணத்தில் உணர விநாயகர் ஒளியாய்த் திகழ்ந்தார்.
எழுத்தின் அதிர்வில் பல பரிமாணங்கள் ஒளியாய் கலங்கின.
காலமே நின்றும் எழுத்தை நோக்குமளவு தெய்வீகம் பரவியது.
எழுத்துத் தாழ்வானம் முழுவதும் ஒளியாக பறந்தது.
ஒரு நொடியும் நிற்காமல் விநாயகர் எழுத்தை தொடர்ந்தார்.
யுகயுக அறிவை வியாசர் அழைத்து ஆழ்ந்த பாடலை உச்சரித்தார். பொருள் தெளிய பிரபஞ்சமே ஒரு கணம் அமைதியில் நின்றதே.
பொருள் மலர நான்கு அர்த்தங்கள் தாமரையாக ஒளிந்தன.
இறுதி வரிகள் வானத்தாளையே அதிர வைத்தன.
தந்தக் கருவி வெள்ளி ஒளியாக எரிந்து எழுத்தை நிறைவேற்றியது.
இதிகாசம் முடிந்தவுடன் வியாசர் பணிந்து நன்றி செலுத்தினார்.
எல்லா வரிகளும் பொன் ஒளிக்கோளாக குவிந்து ஒருமையடைந்தது.
உலகம் தர்மத்தை உணர வேண்டும் என விநாயகர் அருள் காட்டினார்.